நானும் கட்டிப்பிடிப்பேன்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Usati. Happy birthday to you.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா valasaravakkam த்தில் இருக்கிற BRINDAVANAM home தான். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்களோட மாமிக்கு தான் பர்த்டே. ஸோ அதனால் எல்லாம் ஃபேமிலியாக செலிப்ரேஷன் பண்ண வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஹாப்பி பர்த்டே, வாழ்த்துக்கள். கேண்டில் ஊதுங்க மாமி. அப்படி ஆ ஆ.
இனிய பிறந்த நல்வாழ்த்துக்கள். நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு தீர்க்காயுசுக்கும் 100 ஆண்டு காலம் நீடோடி வாழ வாழ அடக்கியாத்த வாழ வைப்பா, உங்களை வாழ வைப்பா.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்மா. தேங்க்யூம்மா. வாழ்நாள் பூரா சந்தோஷமாக இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸு நம்ம பாட்டிமா கிட்டலாம் கிடச்சிது. ஸோ காலையில் இங்கே வந்து கேக் கட் பண்ணி அவங்களுக்கு காலையில் நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம T-KADAI சேனலில் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி எல்லாருமே வந்து செலப்ரேஷன் எல்லா ஹோம்லேயும் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹோமில் ஒரு half an hour 1 hour spend பண்ணும்போது உள்ளே இருக்கிற அம்மாக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க அந்த ஹோம்லேயே இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே அவங்க ஃபேஸ் பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம புது மனிதர்கள் உள்ளே போய் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியானாங்க. ஸோ அதுக்காகவே நீங்கள் ஏதோ ஒரு birthday celebration ஏதோ உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி ஓல்டேஜ் ஹோமு போய் செலப்ரேஷன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
அம்மா கூட இருந்த ஞாபகம் தான் வருது அவங்கள பார்க்கும்போது. எனக்கு அதனால தான் அழ வருது. அதனால தான் நான் இங்கே வந்து செய்யணும்னு நினச்சேன். நல்லா இருந்தது, எனக்கு சந்தோஷமா இருக்குது. அவ்வளோ ஒரு வாட்டியாவது இங்கே வந்து எனக்கு இந்த மாதிரி வந்து கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தது. அது எனக்கு சாதிச்சு கொடுத்த எங்கள் பையன். அதனால அவனை ரொம்ப thanks. அவ்வளோதான், ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை.
இல்லை, இது ரொம்ப நாளாக இங்கே வரணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சந்தோஷம். நான் இவ்வளோ பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். அது பண்ண முடியல. இன்னைக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பர்த்டே அம்மாவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த மாதிரி இனி நிறைய வந்து வாட்டி பண்ணி வந்து பண்ணணும்னு ரொம்ப ஆசை. Thanks.
Shilpa, என்ன நீப்பா? அது ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஃபேமிலி எல்லாம் இங்க வந்து இப்போ செலிப்ரேஷன் பண்ணது. மாமி வந்து காலையில எழுந்தோடனே இங்கே தான் வந்து பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாசமா சொல்லியிருந்தோம். ஸோ கொஞ்சம் லாங்கா இருந்தாலும் பரவாயில்ல, காலையிலே வந்தது ரொம்ப சந்தோஷம். மாமி எல்லா சிஸ்டர் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்றேன். எதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறேன்னா, ஸோ நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணுவீங்கன்னு நோக்கத்தை தான். ஏதோ நம்ம சேனல் மூலியமா இப்போ நம்ம சொந்தக்காரர் எல்லாரும் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.